குரு வாழ்க, குருவே துணை, குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து astro மீனம் ராதா பேசுகிறேன். இந்த வீடியோஸ்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு உள்ளது அப்படிங்கிற விஷயத்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்து வரோம். இப்ப நம்ம மீன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த பார்க்க போறோம். இப்ப மீன ராசிக்கு இது நாள் வரைக்கும் மீன ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு பகவான் இப்ப மூன்றாம் வீட்டிற்கு செல்ல இருக்கிறார். அதாவது மீன ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். பொதுவா வந்து மூணாம் இடம் குருவிற்கு உகந்த ஸ்தானமாக கோச்சாரத்தில் சொல்லப்படுவது இல்லை. இருந்தாலும் இவருடைய ஐந்தாம் பார்வை என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பார்வை ராசிக்கு ஏழாம் இடத்திலும், இவருடைய ஏழாம் பார்வை ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும், குருவின் ஒன்பதாம் பார்வை ராசிக்கு பதினோராம் இடத்திலும் இருப்பது மிக மிக நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆகும். இந்த காலகட்டத்துல மீன ராசி நேயர்களுக்கு திருமணம் ஆகாத ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா தொழில் மூலம் நல்ல பொருளாதார வளர்ச்சி ஜாதகருக்கு கிடைக்கும். அதே போல ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். இப்ப வந்து லீவ் சமயம், அதனால கோயில் குளங்களுக்கு சுற்றுப்பயணம் போறது, திருப்பணியில கலந்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஜாதகர் செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு பதினோராம் பாவகத்துல இருப்பதால நிச்சயமாக நீங்கள் இப்ப என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே செய்து அதன் மூலமாக மன மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதே போல பூர்வீக சொத்துக்கள் இருந்தா அந்த சொத்துக்களை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு இப்ப நடக்கும். எப்படி அப்படின்னா அதை ஒன்னா வித்துட்டு மாத்துவீங்க, இல்ல அப்படின்னா அந்த இடத்துல ஏதாவது ஒரு மாற்றம் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகும். அதே போல பாத்தீங்க அப்படின்னா கடன் பிரச்சனைகள், இவ்வளவு நாளா அதிகமான கடன்கள் இருக்கும். அந்த கடன் பிரச்சனைகள் ஓர் அளவுக்கு கட்டுக்குள் அடங்கக்கூடிய அமைப்பையும் தரும். அதாவது சில கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும். தந்தையாருக்கு உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஒரு சின்ன பரிகாரமா ஜென்ம நட்சத்திரம் வரனால உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உணவு தானம், தண்ணி தானம் செஞ்சு வரும் பொழுது நோய் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம குலதெய்வ வழிபாடு செய்வது மிக சிறந்த நல்ல பலனை தரும். அதே போல திதி தர்ப்பணம் செய்யாம இருக்கக்கூடியவங்க எல்லாம் அதையெல்லாம் முறைப்படி செய்யும் பொழுது இந்த ஏழரை சனி காலகட்டத்துல இதையெல்லாம் நம்ம ரெகுலரா எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சோம்னா கண்டிப்பா கடுமையான விளைவுகள்ல இருந்து நம்ம மீண்டு வருவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.